வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சூப்பர் சிங்கர் 10 ஜூனியர் இப்போது இறுதிக்கட்டத்தை நெருங்கிடுச்சு. எல்லா கண்டஸ்டன்ஸுமே ரொம்பவும் சூப்பராக பாடிட்டு வராங்க. அதுலேயும் sara shruthi அவங்க ரொம்பவும் அழகாக பாடிட்டு வராங்க. சூப்பர் சிங்கர் 10ல் வெற்றி பெற்று அப்பா அம்மாவுக்கு கனவு வீடான வீடை வாங்கி தர்றது தான் என்னோட லட்சியம்னு சொல்லியிருந்தாங்க sara shruthi அவங்க. அதே மாதிரி இப்போது டாப் 10 ஃபைனலிஸ்ட்டாகவுமே வந்து இறுதிக்கட்டத்துக்கு நெருங்குற அளவுக்கு ஒரு மிகச்சிறந்த பாடகியாக மாறியிருக்காங்க sara shruthi அவங்க. sara shruthi அவங்க தான் இப்போது ரீசெண்டாக அவங்களோட அப்பாவோட எடுத்துக்கிட்ட சில புகைப்படங்களை ஷேர் பண்ணி ஒரு பதிவுமே நெகிழ்ச்சியாக பதிவிட்டிருக்காங்க. என்னோட வாழ்க்கையில் ஒரு மிகச்சிறந்த ஆசானா எப்போவுமே என்னோட இருக்கிறது என்னோட அப்பான்னு ரொம்பவும் நெகிழ்ச்சியாக பதிவிட்டிருக்காங்க sara shruthi அவங்க. sara shruthi அவங்களோட அப்பாவும் மேடை கச்சேரி பாடகர் தான். இவர் பல மேடைகள்லேயுமே பாடியிருக்காரு. தன்னோட மகளும் ஒரு நல்ல பாடகியாக ஆகணும் அப்படிங்கிறது தான் அவரோட மிகப்பெரிய விருப்பமே. அதனால தான் தன்னோட மகள் பிறந்தப்பவே இவர் sara shruthின்னு பெயர் வச்சார். கண்டிப்பாக sara shruthi அவங்களோட குடும்பம் கனவு நிறைவேறுற மாதிரி அவங்க வெற்றி பெறணும்னு tamil சார்பாக sara shruthi அவங்களுக்கும் அவங்களோட குடும்பத்திற்கும் எங்களோட வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.